இப்போ கை வந்து வரைஞ்சாச்சு. ஷார்ட்ஸில் எல்லாத்துக்கான டவுட்டும் கிளியர் பண்ண வைக்காது, அதனால தான் ரெண்டு மூணு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ வந்து இந்த உயரம் இந்த அகலம் இருக்குது பாருங்கள், இந்த சைடு ஜாயிண்ட்லேருந்து இது வந்து ஆறரைங்க. அளவு ப்ளவுஸில் நம்மளுக்கு ஆறரை வந்திருக்கு. உயரம் வந்து அளவு ப்ளவுஸில் அஞ்சு தான் இருக்குது. நம்மளுக்கு எட்டு வைக்க சொல்லியிருக்காங்க, எட்டு வச்சாச்சு. இப்போ இந்த அளவுகளும் இந்த அளவுகளும் தான் நம்மளுக்கு மெயின். ஓகேவா? இது வந்து ஆம்கோல் சுற்றளவு வந்து நம்மளுக்கு ஏழரை சொல்லியிருக்காங்க, ஏழரை வந்திருக்கு. ஓகேவா? அளவு ப்ளவுஸில் ஏழரை வந்திருக்கு. ஓகேவா? நம்ம அதேமாரி அளவு வச்சு பார்ப்போம், ஏழரை வந்திருக்கு. இந்த ரெண்டு அளவுகளும் தாங்க நம்மளுக்கு மெயின். ஓகேவா? ஏழரை. ஓகேவா? ஏழரை வந்திருக்கு. இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக வரணும் ஒரே இடத்துல. அடுத்து இதில் உள்குழி வெட்டுறது எப்படின்னு இப்போ சொல்கிறேன். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு, ஓகேவா, ஒன்றே முக்கால் ரெண்டு கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வரையும் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அது ஒரு சும்மா ஒரு ரஃப்பாக ஒரு கோடு. அதேமாரி இங்கே ஒரு அரை இன்ச் அளவுக்கு கோடு. ஓகேவா? அரை அரை இல்லைன்னா முக்கால். இதுக்குள்ளே தாங்க நம்ம வந்து உள்குழி இப்போ நம்ம வெட்டணும். ஓகேவா? வருங்க, எவ்வளோ வருது? அஞ்சரை. அஞ்சரைக்குள்ளே தான் நம்ம உள்குழி வெட்டணும். இப்போ அஞ்சரையில் பாதி எவ்வளோ வரும்? ஓகே, ரெண்டரை, ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. ஏன்னா அஞ்சரைக்கு கொஞ்சம் தள்ளி அஞ்சே முக்கால் வருது, ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. இந்த இடம் தான் வந்து சென்ட்ரு பாயிண்ட்டு. ஓகேவா? இந்த இடத்துலேருந்து இங்கே வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மார்க்கிங்கும் இந்த மார்க்கிங்கும் சென்ட்ரு பாயிண்ட்டு இந்த இடம். ஓகேவா? இங்கே ஒரு கோடு. இந்த சென்ட்ரு மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து மேலே வரைஞ்சிருக்கும் பாருங்க, அதுலேருந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கோடு. ரொம்ப பாடி வந்து நாற்பது சைஸ் வருதுன்னா நீங்கள் முக்கால் இன்ச் அளவு கூட வச்சுக்கலாம். இது அரை இன்ச் போதும். ஓகேங்களா? இதிலிருந்து கீழே இந்த கோடு இருக்குது பாருங்கள், அது வரையும் ஒரு ஜாயின் பண்ணி விட்ருங்க. ஓகேவா? கீழே இப்படி வந்து அப்படியே இந்த கோடு வரையும் மேல் நோக்கி. ஓகேவா? அவ்வளோதாங்க உள்குழி பள்ளம் கட் பண்ணுறது. ஓகேவா? இந்த இடத்துல குறுகலாக வரணும், இந்த இடத்துலையும் குறுகலாக வரணும். நம்ம சென்ட்ரு பாயிண்ட்டு வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல மட்டும்தான் அரை இன்ச் வரணும். அப்புறம் எல்லாமே குறுகலாக தான் நம்மளுக்கு வரணும். இப்போ இதை நீங்கள் வந்து கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இந்த இடம் சுருக்கம் வராமல் இருக்கும். ஓகேவா? இங்கேருந்து நீங்கள் கொடைய ஆரம்பிச்சிடக்கூடாதுங்க, ஏன்னா இந்த இடம் தூக்கிக்கும். ஓகேவா? இந்த இடம் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் வரணும். அப்போ தான் ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது இந்த இடம் தூக்காமல் ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு மூணு இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக நம்மளுக்கு வரும். ஓகேவா? அதுமாரி இது வரையும் குடஞ்சி போய்.